எங்களை மீட்டுக்கொண்ட இரட்சகராகிய சத்தியபரனின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல்களை. டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் 31ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். சங்கீதம் 31 வசனம் 5. உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன், சத்தியபரனாகிய கர்த்தாவே நீர் மீட்டுக்கொண்டீர். இது ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை விடுவிக்க சிலுவையில் அறையப்பட்டு தம்முடைய இரத்தத்தை சிந்தி ஜீவ பலியாக மாண்டார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் பாவ நிவாரண பலியாக ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை பலிபீடத்தில் தெளிப்பார்கள். பாவம் செய்தவர்கள் பாவ பலி செலுத்த பலி செலுத்தப்பட போகிற காளையின் மீது தலையின் மீது தங்கள் கைகளை வைத்து காளையை கொன்று அது அவர்கள் பாவத்திற்காக கொல்லப்பட்டது என்பர். அப்படியாக பாவ நிவாரண பலியை செலுத்துவார்கள். நமது பாவங்களுக்காக நமது தண்டனை பெறுவதற்கு பதிலாக, நாம் தண்டனை பெறுவதற்கு பதிலாக கர்த்தராகிய இயேசு ஜீவ பலியானார். குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாக கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். தம்முடைய கடைசி சொட்டு இரத்தம் சிந்து வரை சிலுவையில் இரு கள்ளர்களுக்கு மத்தியில் தொங்கினார். சிலுவையில் தொங்கின போது 7 வார்த்தைகளை கூறினார். அதில் கடைசி சொற்கள் தான், பிதாவே உமது கையில் என் ஆத்துமாவை ஒப்புவிக்கிறேன், ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்பது. அதே போல தான் தாவீது உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று கூறுகிறார். யூதர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு இரவில் தூங்க போவதற்கு முன்பு இவ்வாறு சொல்லும்படி கற்றுக் கொடுப்பது வழக்கம். அதாவது பிதாவே என்னுடைய ஆவியை உம்முடைய கையில் ஒப்புவிக்கிறேன் என்பது. மேலும் தங்கள் மரண நேரம் வந்துவிட்டு என்று கருதும் போதும் யூதர்கள் இவ்வித விண்ணப்பங்கள் செய்வார்கள். ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்று ஆவியானவரால் நடத்தப்பட்டு கர்த்தருக்குள் வாழும் ஒவ்வொருவரும் தங்கள் மரண நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தைரியத்துடன் இவ்வாறு கர்த்தரை நோக்கி கூற முடியும். கர்த்தர் தாவீதை மீட்டுக்கொண்டார் என்பது குறிப்பிடப்படுகிறது. சத்தியபரன் என்று தாவீது குறிப்பிடுவது இயேசுவின் நாமங்களில் ஒன்று. சத்தியபரனாகிய கர்த்தர் தாவீதை மீட்டுக்கொண்டார் என்று குறிப்பிடுகிறார். பாவங்களிலிருந்து தாவீதை கர்த்தர் மீட்டெடுத்தார் என்பது அதற்கு அர்த்தமாகும். ஜெபம்.
அன்புள்ள பிதாவே, நீர் சிலுவையிலே தொங்கி கர்த்தாவே சிந்தி எங்கள் பாவங்களை போக்கினீரப்பா. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இலவசமாக பாவ மன்னிப்பு பெற்றிருக்கிறோம் அப்பா. உமக்கு பிரியமான வழியில் நடந்து உமக்குள் வாழும் நாங்கள் மரண நேரத்தில் பயப்படாமல் தைரியமாக உம்மை சந்திக்கப் போகிறோம் என்ற மகிழ்ச்சியுடன் இந்த வார்த்தைகளை கூற எங்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் எங்கள் பரம தகப்பனே, ஆமென்.